தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முற்றியலுகரம் என்று அழைக்கப்படுகிறது. புகு, பசு, விடு, அது, வரு ஆகியவை எதற்கான எடுத்துக்காட்டு ஆகும்? முற்றியலுகரம். கம்பராமாயணம் எந்த சமயத்தை சார்ந்தது? வைணவம். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று கூறியவர் யார்? பாரதியார். எருத்துக்கோடு எனும் சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. ஆறாம் வேற்றுமைத் தொகை. தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் எது? உயிர்த்தொடர் குற்றியலுகரம். ஒன்பது என்பது எதற்கான எடுத்துக்காட்டு ஆகும்? உயிர்த்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு ஆகும். சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் 70, சிலை 70 முதலிய நூல்களை இயற்றியவர் யார்? கம்பர். இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சியின் பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று கூறியவர் யார்? அறிஞர் அண்ணா. ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே அமையும் குற்றியலுகரம் எது? நெடில் தொடர் குற்றியலுகரம். குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க எத்தனை நாள்களில் புலவர் குழந்தை திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார்? 25 நாட்கள். எந்த குறுக்கம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராது? ஔகார குறுக்கம். எந்த குறுக்கம் சொல்லின் முதல், இடை, இறுதி ஆகிய இடங்களில் வரும்? ஐகார குறுக்கம். இராவண காவியம் எத்தனை பாடல்களை கொண்டது? 3100 பாடல்களை கொண்டது. நெல்லினை கரும்பு காக்கும், நீரினை கால்வாய் தேக்கும், மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும் என்ற அடிகள் இடம்பெற்ற நூல் எது? இராவண காவியம். கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாக அமையும் சொற்கள் எவை? திரிசொல். பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகையிலும் வரும் சொல் எது? திரிசொல். மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர, சோழ, பாண்டியர் என்று பொதுவாக பாடப்பட்ட நூல் எது? முத்தொள்ளாயிரம். கம்பராமாயணம் எத்தனை பாடல்களை கொண்டது?
10,500 பாடல்களை கொண்டது. ஒரு தொடரை வினை, வினா, பெயர் ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடித்து வைப்பது எது? பயனிலை. யாரை, எதை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது எது? செயப்படுபொருள். முத்துப்பல்லாக்கில் தேவாரம் தந்த திருஞான சம்பந்தர் செல்வது போன்ற 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. துவரை என்ற சொல்லின் பொருள் யாது? பவளம். கம்பராமாயணத்தில் எத்தனை படலங்கள் உள்ளன? 113 படலங்கள் உள்ளன. இலக்கண நெறியில் இருந்து பிராய்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மரூஉ என்று அழைக்கப்படுகிறது. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் என வழங்குகிறோம். இது எதற்கான எடுத்துக்காட்டு ஆகும்? மரூஉ. திருநெல்வேலியில் இருந்து வெளிவந்த நற்போதகம் எனும் ஆன்மீக மாத இதழில் இராச்சானிய யாத்திரிகம் எத்தனை ஆண்டுகள் தொடராக வெளிவந்தது? 13 ஆண்டுகள். கலிவிழா என்பதன் பொருள் யாது? எழுச்சி தரும் விழா. மலிவிழா என்பதன் பொருள் யாது? விழாக்கள் நிறைந்த. ஒரு தொடரில் யார், எது, எவை என்னும் வினாக்களுக்கு விடையாக அமைவது எது? எழுவாய். குற்றியலுகரம் தனக்கு முன் உள்ள எழுத்தைக் கொண்டு எத்தனை வகையாக பிரிக்கப்படும்? 6 வகையாக பிரிக்கப்படும். குசுடு, துபுரு ஆகிய 6 வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக எத்தனை மாத்திரை அளவே ஒலிக்கும்? அரை மாத்திரை. ஒளி விழா என்பதன் பொருள் யாது? ஆரவார விழா. பலி விழா என்பதன் பொருள் யாது? திசைதோறும் பூசையிடும் உத்திர விழா. எந்த விழா ஐப்பசி மாதம் நடைபெறும் என்று மயிலைப் பதிகம் கூறுகிறது? ஓண விழா. எந்த விழா கார்த்திகை மாதம் நடைபெறும் என்று மயிலைப் பதிகம் கூறுகிறது? விளக்கு திருவிழா. எந்த விழா மார்கழி மாதம் நடைபெறும் என்று மயிலைப் பதிகம் கூறுகிறது? திருவாதிரை விழா. எந்த விழா மாசி மாதம் நடைபெறும் என்று மயிலைப் பதிகம் கூறுகிறது?
கடல் ஆட்டு விழா. கரிக்குருத்து என்பதன் பொருள் யாது? யானை தந்தம். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.